வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் முருக பக்தனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அக்கா எப்படி தைரியமாக மொட்டை அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நம்மளோட சேனல்லையே நான் நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். ரேகாவின் மொட்டை வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோட்டிவேஷன் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி முருகனை வழிபடும் பொழுது நிறைய சோதனைகள் வருமாமே, நிறைய கஷ்டங்கள் வருமாமே, முருகனை வழிபட்டால் நிறைய பிரச்சனைகள் வருமாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆமாம், உண்மைதாங்க. எந்த இடத்துல சோதனைகளும் பிரச்சனைகளும் இருக்கோ அந்த இடத்துல ஒரு சாதனை நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா வந்து நம்ம நார்மலாக முருகனை வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனைகள் வர மாதிரி தெரியாது. ஆனால் முருகன் உங்ககிட்ட நெருங்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனைகளும் சோதனைகளும் வருங்க. ஏன் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நம்மளுக்கு சோதனைகளும் பிரச்சனைகளும் நம்மளோட சீக்கிரமாக வந்து நம்மளோட கர்ம வினையை அறுத்தெறியக்கூடிய அந்த சக்தி முருகப்பெருமான் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா வந்து முருகப்பெருமான் அப்படின்றவர் ஒரு சாதாரண கடவுள் கிடையாது. நம்ம ஒரு பிரச்சனையில இருந்து நம்ம மீளக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கண்டிப்பாக முருகப்பெருமான் தருவார். முருகன்கிட்ட நீங்கள் நெருங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. முருகன் உங்ககிட்ட நெருங்கணும்னு நினச்சா மட்டும்தான் அவரை நம்மளால் வழிபட முடியும். அவரோட திருநாமத்தை நம்மளால் உச்சரிக்கவே முடியுங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பிரச்சனைகளும் சோதனைகளும் எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்க, எந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கீங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, இது எல்லாமே கரெக்டா சரியா அப்படின்றத உங்களுக்கே அவர் உணர்த்துவார். ஒவ்வொரு விஷயத்துல கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு அவரே ஒரு வழிகாட்டியாக இருப்பார். நீங்கள் அவரை நீங்கள் தாயும் தகப்பனுமா நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் குருவாக நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் குழந்தையா நினைக்கிறீங்களா, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி அவர் உங்களுக்கு வந்து காட்சியளிப்பார். ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட மயிலும் வேலும் நம்மளுக்கு துணையாகவே எப்பவுமே நிற்கும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வந்தாலும் முருகா அப்படின்னு நீங்கள் அன்பாக நீங்கள் கூப்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு எப்படியோ ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக வரும். அதை உங்களால் கண்டிப்பாக உணரவே முடியும். ஏன்னா வந்து நீங்கள் முருக பக்தியில் ரொம்ப நீங்கள் உள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இன்னும் நீங்கள் அதிகமாக நீங்கள் முழுகிறீங்க அப்படின்னா கண் கண்டிப்பாக வந்து திருப்புகழ், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளும் நம்மளுக்கு வரும், சோதனைகளும் வரும். அந்த சோதனைகளில் இருந்து நம்ம மீட்டெடுக்கக்கூடிய சக்தி முருகப்பெருமான் கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு பெரிய பலத்தையும் ஒரு பெரிய தைரியத்தையும் கண்டிப்பாக முருக வழிபாட்டில் நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்குது, நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக பழனி மலைக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், முருகப்பெருமான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர். ஏன்னா குழந்தை வரம் வேண்டும், அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் உயர்வு வேணும், எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, உடம்பு சரியில்லை, எனக்கு சரியாகவே ஆக மாட்டேது, எனக்கு என்னன்னே தெரியல, என்னோட நேரமே சரியில்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக திருச்செந்தூருக்கும் பழனிமலைக்கும் நம்ம போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையே நம்மளோட வாழ்க்கையில் பார்க்க முடியும். கண்டிப்பாக முருகனை முழுசாக மனசார நம்பி போகிறவங்களுக்கு அவர் தான் துணை, அவர் தான் வழி. வேலும் மயிலும் எப்பொழுதும் கூட இருந்து வழி நடத்தும். நன்றி, வணக்கம்.